எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் எம் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய நாள் கரி நாள், வளர்பிறையும் கூட. திரு முருக கிருபானந்த வாரியார் பிறந்த நாள். அவரை பற்றி பிறகு சிந்திப்போம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி காலை ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை துவிதிய திதி, பின்பு திருதிய திதி வருகிறது. இன்றைய யோகம் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரை சித்தம், பின்பு சாத்திய நாம யோகம். இன்றைய கரணம் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், சந்திராஷ்ட நட்சத்திரம் அவிட்டம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது சந்திரன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விஷயங்களை பார்ப்போம். வளர்ப்பிறை கரிநாள் திங்கட்கிழமை. இப்பொழுதுமே சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். திருமுருக கிருபானந்த வாரியார் இன்று இருக்கின்ற சொற்பொழிவாளர்களுக்கெல்லாம், தெய்வ சொற்பொழிவாளர்களுக்கெல்லாம் முன்னோடி திருமுருக கிருபானந்த வாரியார். சில பேர் சொல்றது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். ஆனால் வாரியார் சுவாமிகள் சொல்வதையும் செய்வதையும் ஒன்றாக வைத்திருந்தார். சொல்வார் நிறைய விஷயங்கள். அவருடைய விஷயங்கள் கேட்க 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 ஒரு நாள் போதுமா, ஒரு நொடி பொழுது போதுமா அப்படிங்கிற மாதிரி. அடியேனை அடியேனுடன் நேரில் அவருடைய அவருடைய கரங்களில் குட்டு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அடியனுக்கு கிடைத்தது என்றால் ஒரு ஒரு பாக்கியம்தான். ஏனென்றால் அவ்வளவு பெரிய ஒரு மகான் நம்மை ஒரு விஷயத்தை சொல்லி வசைபாடுகின்றார், இல்லை ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அதுவே ஒரு புண்ணியம் இல்லையா? அதுபோல் இந்த அந்த மகானின் கரண் பற்றி நாமும் இந்த பாதையில் பயணிக்கின்றோம். என்ன அவர் செய்தார் அப்படின்னா, இறை தொண்டு இறை சேவைக்காக மிகப்பெரிய விஷயங்கள் சொல்றார். ஏன்னா அவரோட சகோதரரும் வந்து அறத்தொண்டின் வழியே சென்றவர் தான். இவர் குடும்பஸ்தராக இருந்து இறைபணியில் இருக்கிறாரு. அவர் தனியா துறவியா போனவர் தான். தன்னுடைய ஊரில் ஆலயத்தை கட்டி முடித்தது மட்டுமல்ல, எவ்வளோ பெரிய ஆலயங்களுக்கு கைங்கரைங்கிற செய்து நிறைய செஞ்சார். அவர் எண்ணில் அடங்காத விஷயம். அவ்வளவும் ஒரே ஒற்றை விஷயம், முருகா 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 முருகா. அவர் வாயில் வேற எதுவுமே வராது. எல்லா கடவுளையும் நம்புவார், எல்லாத்தையும் பேசுவார், அல்லாவையும் நம்புவார், ஜீசஸையும் சொல்லுவார். ஆனா எல்லாமே ஒன்றென்று உணர்ந்தவர். பேர்பட்ட மகானுடைய பிறந்த நாளை அவர் நினைக்கிறதுக்கு ஒரு பாக்கியமா கருதுறேன். இப்ப இந்தியாவில பிறந்தோம், தமிழ்நாட்டுல பிறந்தோம், ராஜநிலை பேசிக்கிட்டு இருக்கோம், அவரை பத்தி பேசுறோம். இதே நான் வேற எந்த நாட்டிலே பிறந்திருந்தா அவரை பத்தி பேச முடியுமா? இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குமா? இந்த பாக்கியத்துக்கு இறைவனுக்கு நன்றி சொல்றோம், வாரியார் சாமிக்கு நன்றி சொல்கிறோம். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும், மகிழ்ச்சி கடலில் திளைக்கின்ற போதிலும், சற்று விரயத்தில் விரயஸ்தானாதிபதி இங்கு வலுத்திருப்பதால் கொஞ்சம் விரயங்கள் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் கவனம் செலுத்துங்கள். சோர்வும் களைப்பும் உங்களுக்கு அதிகமாக இன்று தென்படும், கவனம் தேவை. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு செலவுகள் மிகுந்த ஒரு நாள். செலவுகள் மிகுந்த நாள்னா செலவுகள் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? வரவுகள் இருந்தாலும் செலவு வரும்னா வரவு வந்து செலவு செய்து மகிழ்கின்ற ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பெரிய ஒரு அமைப்பு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், ஸ்பெகுலேஷன், அதாவது ஒரு பொருள் நம்மளை தேடி வருவது, புதிய பொருட்கள் வாங்குவது அப்படி போன்ற அமைப்பெல்லாம் இந்த நாள் உங்களுக்கு உண்டு. ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து மிகுந்த சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, அமைதி உண்டு. இல்லத்தில் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த நாளில் உங்களிடம் இருக்கிறது. ஒரு நல்ல நாள் கடகத்திற்கு இன்று.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் சூரியன் கேது சேர்க்கை, சந்திரன் சேர்க்கை, மனதளவில் சில நிழல்கள் இருந்தாலும் வெளிவட்டார பழக்க வழக்கம், நட்பு ரீதியான ஒரு விஷயங்கள்ல நீங்க ஜெயிச்சு வருவதற்கும் மகிழ்ச்சி கடல்ல ஆழ்வதற்கும் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே உங்களுக்கு இருக்கிறது. சந்திரன் ராசிக்குள் இருக்கிறதுனால சில மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியான நாள் தான். ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஏற்றங்களும் மாற்றங்களும் எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயம். பிள்ளைகள் வழியில் கவனம், ஒன்றிய வேலை வாய்ப்புகளில், பொருளாதார சூழ்நிலையில எல்லாமே மாறி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தன்மை அமைவதற்கான வாய்ப்பு உண்டு இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டில் வரவை மீறிய செலவுகள் இல்லை, வரவுகள் உண்டு. பல பல நன்மைகள் நடக்க காத்திருக்கின்றன. ஆனால் வந்து உங்கள் முயற்சி இன்னும் மேலும் அதிகப்படுத்த வேண்டும் என இந்த பிரபஞ்ச நாளில் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்ளும். உங்கள் முயற்சி தற்று தடையும் தாமதமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. படிப்பிலும் சரி, வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, வெளிவட்டார பழக்கங்களும் சரி, ஒரு நிதான போக்கு இல்லாமல் விரைவாக செய்து முடித்தீர்களால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், ரொம்ப ஏற்புடைய நாளாகத்தான் இருக்கிறது. சில தடைகள் வந்தாலும் தடையை மீறி வெற்றி பெறுவதற்கான அமைப்பு உண்டு இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், யோகமான நாள். தனுசுக்கு வந்து ஒரு வாழ்க்கை வந்து சிறப்பான விஷயத்தை கொடுத்து காத்திருக்கிறது. அதனால இந்த நாள்ல வந்து சில விஷயங்கள் மட்டும் மாத்திக்கிங்க. ஒரே மூடு ஒரே மூட் ஆஃப்ல இருக்காதீங்க. தனித்தன்மையோட தெரிஞ்சு வெளியில வாங்க. வந்தீங்கன்னா தான் நீங்க ஜெயிக்க முடியும். நிறைய விஷயங்கள் ஜெயித்தாலுமே இனி வரும் காலங்களில் வெற்றி நிறையபடி கிடைக்கணும்னா மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்தோஷமான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இன்று உற்சாகமான களிப்பு, மேன்மை, சந்தோஷம், புகழ், கீர்த்தி, செல்வாக்கு உண்டாகின்ற ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. அதே மாதிரி சந்திராஷ்டமம் சொல்லிட்டு இவ்வளவும் சொல்றீங்கன்னா சந்திராஷ்டமம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் மனதை கோலாமல் உங்கள் மனதுக்கேற்ற மாதிரி நடப்பதை விட்டுவிட்டு சூழ்நிலைக்கேற்ற மாதிரி நடக்க பழகி கொண்டாலே போதும், உங்கள் வாழ்க்கை மேல் நோக்கி பயணிக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த நாள்ல வந்து ஒரு சிறப்பான பலன்கள் கும்பத்துக்கு உண்டு. வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து இப்போ வந்து ரொம்ப ஒரு மேன்மை நிலையில இருந்தாலுமே மனக்குறைகள் எப்பொழுதும் உண்டு. தொழில் ஸ்தானத்துல வந்து தொழிலுங்கிற அமைப்பு, வருமானங்கிற அமைப்புல வந்து சற்று தாமதங்கள், தடைகள் வந்து போகும். ஆனால் இந்த நாளை சரிவர இறை வழிபாட்டின் மூலம் பயணப்பட்டீர்களானால் வெற்றியும் மேன்மையும் கிடைக்கப்பெறும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.